எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் கோதுமை ரவா தோசை, அதுவும் முக்கியமாக நம்ம அரிசி மாவே சேர்க்காம செய்ய போகிறோம். பொதுவாக நம்ம விரத நாட்களில், மூதாதையருக்கு தர்ப்பணம் கொடுக்குற நாட்களில் ஒருவேளை ஒரு பொழுது நம்ம சாப்பிட்டுட்டு இரவு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு டிஃபன் சாப்பிட்ணும். அதில் வந்து அரிசி சம்மந்தமாக எதுவுமே சேர்க்கக்கூடாது. அரிசியில் செய்யக்கூடிய உங்களுக்கு உப்புமாவோ இல்லை அரிசி மாவு வச்சுட்டு எதுவுமே செய்யக்கூடாது. கோதுமை ரவை, கோதுமை மாவு வச்சுட்டு நம்ம டிஃபன் பண்ணலாம். அதனால் அரிசி மாவே சேர்க்காம ஆனால் நல்லா மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி இந்த கோதுமை ரவா தோசை எப்படி செய்யலாங்கிறத காமிக்க போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கோதுமை ரவா தோசை செய்யறதுக்கு ஒரு கப்பு நான் கோதுமை மாவு எடுத்துட்டுருக்கேன். எந்த கப்பில் நம்ம கோதுமை மாவு அளந்தோமோ அதே கப்பால் ரவை அரை கப்பு, எந்த சைஸ் இருந்தாலும் சரி, மீடியம் ரவையோ பெரிய ரவையோ எதுவாக இருந்தாலும் சரி, எடுத்துன்னுட்டு ஒரு முதல்ல 2 கப்பு தண்ணி, எந்த கப்பில் கோதுமை மாவு அளந்தோமோ ஒரு 2 கப்பு அதே கப்பால் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு விஸ்கு வச்சு நல்லா உங்களுக்கு பீட் பண்ணோம்னா கொஞ்சம் கூட உங்களுக்கு அந்த கோதுமை மாவும் ரவையும் சேர்ந்து கட்டி தட்டாது. அதனால் நல்லா அந்த மாதிரி தயிர் கடையிற மாதிரி நல்லா கடைஞ்சிக்கணும். ரவை நம்ம சேர்த்தோம் இல்லையா, அதை மிக்சிலலாம் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே நம்ம கோதுமாவோட சேர்த்து இந்த மாதிரி நல்லா விஸ்கு வச்சு நம்ம நல்லா பீட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நல்லா உங்களுக்கு கோதுமையும் ரவையும் சேர்ந்துடும். இன்னும் ஒரு கப்பு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். முக்கியமாக பாருங்கள், இதில் நான் அரிசி மாவே சேர்க்காம இந்த ரவா தோசை நல்லா மொறு மொறுன்னு எப்படி செய்யலான்றதை காமிக்க போகிறேன். ஒரு அரை மணி நேரம் இது ஊறட்டும். பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ரவையெல்லாம் ஊறின்னு இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு முறையும் ரவா தோசை போடுறப்ப நல்லா மாவை கலந்து விட்டு தான் நம்ம இரும்பு தவாவில் தோசை போடணும். நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, மிளகு கூட தட்டி போட்டுக்கலாம். பச்சை மிளகா 2 பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். கருவேப்பிலை சேர்க்கலாம். இஞ்சி. சாதாரணமாக நீங்கள் கோதுமை தோசை அப்படின்னா இந்த மாதிரி மிளகு ஜீரகம்லாம் சேர்க்க மாட்டோம். இந்த ரவா தோசை அப்படிங்கிறப்ப நம்ம அரிசி மாவு சேர்த்து பண்ணுற ரவா தோசை எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் அதுக்கு என்ன சாமான்கள் போடுறோமோ அதே மாதிரி தான் போடணும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் குழந்தைங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இன்னும் ஒரு அரை கப்பு, மொத்தம் 3.5 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தோசை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இரும்பு தவாவில் ஃபஸ்ட்டு நான் ஒரு தோசை போட்டுட்டேன். அதை உங்களுக்கு வீடியோ காமிக்கலை, நான் அடுத்தது காமிக்கிறேன். முதல் தோசையே பாருங்கள், ஒரு எதுவுமே கல்லில் வந்து இப்படி போட்டு ஒட்டாமல், தோசை கல்லில் போட்டு நம்ம தேய் தேய்ன்னு தேய்க்காமல் அப்படி படல் படலாக வருது. முதல் தோசை நல்லா சாஃப்டாக, ஒரு வயசானவங்களாம் சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இப்போ எடுத்து காமிச்சுட்டுருக்கேன். சின்ன பசங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஹோட்டல்ஸில் இருக்கிற மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வேணும்னு நினைப்பாங்க. அரிசி மாவு சேர்க்காமலே நம்ம நிதானமாக வேக வச்சோம்னா கோதுமை தோசையும் கோதுமை ரவா தோசையும் நல்லா மொறு மொறுன்னு போடலாம். முதல்ல நான் இரும்பு தவாவில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு இந்த ஹீட்டை வந்து அப்படியே ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பெரிய கரண்டியால் நல்லா ஒரு கரண்டி சுற்றி வர ரவா தோசைக்கு மாவு விட்டுருக்கோம்.
எண்ணெய் ஒரு 1லேருந்து 2 டீஸ்பூன் விட்டுட்டு முக்கியமாக சிம் ஃப்ளேமில் வைக்கணும். இது நிதானமாக வேகணும். ஏன்னா கோதுமை மாவு வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் நிதானமாக சிம் ஃப்ளேமில் அதை சுட்டு எடுக்கிறீங்களோ நல்லா மொறு மொறுன்னு வரும். பின்னாடி பக்கம் திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை. இதை நான் எடுத்து மடித்து காமிக்கிறப்பே பாருங்களேன், அப்படியே இந்த மாவு தோசையெல்லாம் எப்படி மொறுமொறுப்பாக வரும் அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது எல்லாருக்குமே பிடிக்கும். எப்படி வேணால் நீங்கள் சாஃப்டாக வேணால் சீக்கிரமாக நீங்கள் எடுத்துருங்க, திருப்பி போடுங்க தோசையை. மொறுமொறுப்பாக வேணால் ஒரு பக்கம் வேக வச்சு சிம் ஃப்ளேமில் இந்த மாதிரி மொறுமொறுப்பாக எடுக்கலாம். இப்போ இந்த மாதிரி அரிசி மாவு சேர்க்காம டிஃபன்லாம் பார்த்திங்கன்னா மாசாந்திர அமாவாசை தர்ப்பணம், ஏகாதசி நாள்லாம் பார்த்திங்கன்னா விரதம் இருக்கிறப்ப சுகர் இருக்கிறவங்களுக்கு அரிசி சேர்க்காம ஒரு டிஃபன் பண்ணணும் அப்படின்னா அந்த மகாலயபட்சத்தில் 15 நாளும் இரவு பொழுதில் நம்ம ஒரு டிஃபன் சாப்பிட்ணும். அதுவும் நம்ம இந்த புழுங்கலரிசியோ பச்சரிசியோ சேர்க்காம ஒரு டிஃபன் செய்யணும் அப்படின்னா கோதுமை தோசை சாதாரணமாக நீங்கள் போட்டாலும் ஒரு நாள் இந்த மாதிரி ரவா தோசை போட்டிங்கன்னா ஒரு சேஞ்சுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவசியம் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.